ஓங்கி உலகிழந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல்கள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படப்பா தேங்காதே பொக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வண்ணல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோன் எம்பாவாய் பொருள் தோழியரே மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டான் அவரது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராடக் கிளம்புவோம் இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும் வயல்களில் நெல் செழித்து வளரும் வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும் கோவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கிக் கிடக்கும் பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலை போல தாராளமாக பால் தரும் அள்ள அள்ள குறையாமல் செல்வம் பெருகும் விளக்கம் ஓங்கி உலகிழந்த திருவிக்ரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியல் இடுகிறார் இங்கே தனது தேசப்பற்றி வெளியிடுகிறார் தங்கள் ஊர் மட்டுமின்றி தேசமே செழைக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் என்று கருத்து தெரிவிக்கிறார் நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோமே